ஆயிடுச்சு. ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு இப்போ தான் லைவ்ல வரேன். என்னென்னா, லைவ் வர வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு ஆயிஷா அகாடமின்னு ஒரு சேனல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபதில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் யூடியூப் சேனல் ஆயிஷா அகாடமி. இந்த சேனல் ஆரம்பித்த பிறகு ஒரு வருடம் போச்சு. அதன் பிறகு அதில் எல்லா யூடியூபர்ஸ்க்கும் வர பிரச்சனை, காப்பிரைட் இஷ்யூ, அதுக்கப்புறம் டெர்மினேஷன், அப்புறம் வீடியோ ஸ்ட்ரைக்கு, இதெல்லாம் நடந்தது. அதனால் அந்த சேனல் அப்படியே ஒரு பதிமூணாயிரம் சப்ஸ்கிரைபரோடு அப்படியே இருக்குது. அது டெலிட் ஆகல, இருக்குது. அதன் பிறகு அதிலிருந்து தொடங்கப்பட்ட இந்த சேனல் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சேனல், கேட்டுட்டு இருக்கிற சேனல், நான் பதிவு செய்கிற சேனல். என்ன அப்படின்னா ஆயிஷா அகாடமி அஃபிஷியல். இப்போ நான் லைவ் கொடுத்துருக்கிற சேனல் வந்து பார்த்தீங்கன்னா it's a branch of Aayesha Academy. Aayesha அகாடமிக்கு மூணு பிரான்ச் சேனல் இருக்குது. எல்லாருக்குமே தெரிஞ்சோம், தெரிஞ்சிடுச்சு, பார்த்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி, ராகவ ராகவ லாரன்ஸை பார்த்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி மூணு பர்சனாலிட்டி. ஆயிஷா அகாடமின்றது ஆசிரியர்களுக்கான வழிகாட்டு தளம், குழு முறையில் கற்பித்தல் என்ற ஒரு பயிற்சி முறைக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கலைக்கூடம். ஆன்லைன் வழியாக குழு முறையில் கற்பித்தல். Good evening sir. Which means okay Ramesh, good evening sir. இப்போ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதிலிருந்து வந்த பிரான்ச்சஸ் தான் முதல் பிரான்ச்சு ஆயிஷா அகாடமி அஃபிஷியல், அதுக்கு அடுத்து Ayesha news twenty four into seven, அதுக்கு அடுத்து ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலி. இப்போது இது மொத்தமாக எத்தனை சேனல்? நாலு சேனல் இருக்குது. இந்த நாலு சேனலில் ஒரு சேனல் ரன் ஆகிறது கிடையாது. ஆயிஷா அகாடமியோட ஸ்லோகன் லோகோவே பார்த்தீங்கன்னா கசடர கற்கன்னு இருக்கும். எதையுமே நாம் ஐயமர கற்றுக்கொள்ள வேண்டும், அதன்படி வாழ வேண்டும் அப்படின்றது தானே. அப்போது கசடர கற்கன்றதை தான் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் நியூஸ் சேனலை பொறுத்த வரையும் அச்சம் தவிர, அது ஸ்லோகனே ரொம்ப நாள் யோசிச்சு தான் வச்சேன். நியூஸ் கொடுக்குறோம், நாம் எதற்கும் அஞ்சாமல் பதிவு கொடுக்கணும், அதனால் நாம் அச்சம் தவிர்னு கொடுத்துடலான்னு சொல்லி நியூஸ் சேனலுக்கு அச்சம் தவிர்னு ஒரு ஸ்லோகன் எடுக்கிறதுக்கே ஒரு ஒரு மாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலி, இதுக்கும் ஒரு மாதம் ஆயிடுச்சு. இந்த சேனலில் டீச்சர்ஸ் பண்ணும்போது யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு இப்போ ஸ்லோகன். ஏன்னா நம்ம கொடுக்குற பதிவானது எல்லாருக்கும் பொருத்தமாக இருக்கணும், எல்லாரும் பயனடைவதாக இருக்கணும். இது தமிழ்நாட்டு ஆசிரியர்களுக்கு மட்டும் கிடையாது, தமிழகத்தில் இருக்கிற ஆசிரியர்கள் தாண்டி வெளியில் இருக்கிறவங்களுக்கும் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இருக்கின்ற ஆசிரியர் தேர்வு முறைகள் என்ன, நீதிமன்றத்தில் உள்ள தீர்ப்புகள் என்ன அப்படின்றதுனால ஃபுல்லாகவே அதில் முக்கியமாக ஆரம்பிக்கப்பட்ட நிறைய நோக்கங்களில் இந்த இடஒதுக்கீடுகள் சார்பான பதிவுகள், மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு, அப்புறம் பழங்குடியினர் எஸ்டி அவர்களுக்கான ஒரு சதவீத இடஒதுக்கீடு, அதுக்கப்புறம் scheduled caste and scheduled caste Arunthathi, Adi Dravidar மற்றும் ஆதிதிராவிடர் அருந்ததியர் அதற்கான இடஒதுக்கீடுகள், அதன் பிறகு மைனாரிட்டி கம்யூனிட்டியில் இருக்கிற பிசி முஸ்லீம்கான இடஒதுக்கீடு, அதை பற்றி ஒரு பதிவு கொடுத்துருக்கோம். மூணு புள்ளி ஐந்து சதவீதம் என்பது எப்படி அதை பெரிய அளவில் பாதிப்பு இருக்குது அப்படின்ற விஷயம். இதை இது மேலே அந்த பதிவுகள் நிறையா வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நாலு வருடம் முடிஞ்சிருச்சு. இப்போ நான் இவ்வளோ நேரம் நாலு நிமிஷத்தில் சொல்கிறேன்னா நாலு சேனலை பற்றி ஷார்ட்டாக சொல்லிட்டேன். நாலு வருடங்கள், நாலு இன்ட்டு முந்நூற்றி அறுபது நாள், கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு நாட்கள் இந்த யூடியூப் தளத்தில் நான் அப்படியே பயணம் பண்ணிட்டு இருக்கேன். டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ஸ்டார்ட் பண்ண பயணம் என்னையோட நாலு வருஷம் முடியுது. நாளையிலேருந்து ஐந்தாவது வருடத்துக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்படி ப பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒருத்தரை நினைவு கூற வேண்டும் என்றால் இவரை கண்டிப்பாக இவங்களை தெரியுதா, இவங்க யாருன்னு தெரியுதா, இவங்க என்னெல்லாம் செய்தார்கள்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? இவங்களை யாருன்னு தெரியும். அதன் பிறகு இவர்கள் தமிழகத்துக்கு என்ன செய்தாங்கன்னு தெரியும், தமிழகத்தில் ஆசிரியர்களுக்கு என்ன செய்தார்கள் என்றும் தெரியும். இதுல சாதகமும் இருக்கு, பாதகமும் இருக்கு, நன்மையும் இருக்கு, சிலருக்கு இழப்புகள் இருக்கு. ஆஹ் இருந்தாலும் இந்த ஸ்லோகன் நல்லா இருக்கு, மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற டிசம்பர் அஞ்சுல இவங்களை நான் அறிமுகப்படுத்துறதுல பெருமை கொள்கிறேன். ஏன்னா இது ஜே ஜெயலலிதா அவர்கள், இரும்பு பெண்மணி அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு இது ஆயிஷா அகாடமி, இவரும் பெண்ணா இருக்காங்க. அந்த அகாடமியோட நேமும் ஒரு பெண் பெயர் தாங்கி ஒரு அகாடமியா இருக்கு. இப்போ இந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், இது கேன்சல் பண்ணிக்கலாமா? ஓகே. Good evening teachers, லைவில் இணைந்துள்ள அத்தனை ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். நாளை முதல் லைவ் வேணுமா இல்லை எப்பவும் போல வீடியோ பதிவே கொடுத்துடலாமா? இந்த லைவ்ல ஒரு இருபத்தி ரெண்டு பேர் இருக்கிறீங்க. இருபத்தி ரெண்டு பேர்ல இல்லை இந்த லைவ் முடிஞ்ச அப்புறம் பார்க்குறவங்களும் சரி, நீங்கள்லாம் கமெண்ட்ல போட்டுருங்க. நேரலையில் நான் வர வேண்டுமா, இல்லை நேரலையிலே நீங்கள் வரவே வேண்டாம், நீங்கள் வந்து வீடியோ மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலர் சிலர் நீங்கள் நேரலையில தான் வாங்கன்னு சொல்லுவீங்க, சிலர் நீங்கள் வீடியோ மட்டும் கொடுத்தா போதும்னு சொல்லுவீங்க. மூன்றாவது ஒரு கேரக்டர் இருக்கு, அதுனா நீங்க லைவ்னும் வராதீங்க, வீடியோவும் போடாதீங்க சாமி, நீங்க எதுவுமே பண்ணாதீங்க சாமி, நீங்க அமைதியா இருந்தா போதும் சாமி, நீங்க கும்பகர்ண மாதிரி தூங்கின்னு இருந்தா போதும், நீங்க லைவ்லும் வராதீங்க, எந்த வீடியோ பதிவும் பண்ணாதீங்க, எதுவுமே நீங்க பேசாதீங்க, அமைதியா இருந்தா மட்டும் போதும் அப்படின்ற ஒரு டீச்சர்ஸ் சமுதாயம் இருக்கும். அவங்க கூட லைவ்ல போட்டாலும் சரி, கமெண்ட்ல போட்டாலும் சரி, எனக்கு எது சரின்னு படுதோ அதை நான் செஞ்சுட்டே தான் இருப்பேன். சரிங்களா? ஏனென்றால் மழை பொழியும் பொழுது சில உயிரினங்களுக்கு பாதிப்பு இருக்க தான் செய்யும், பெரும்பான்மையான மக்களுக்கு பயன் இருக்க தான் செய்யும். அது மாதிரி நம்ம ஒருத்தர் சொல்லிட்டாங்க, நீட் லைவ் சார் போதும். திவ்யா மிஸ் சொல்லிட்டாங்க, நீட் லைவ் சார் அப்படின்ட்டாங்க. ஃபைன், நம்ம லைவை நாளையிலிருந்து தொடர ஆரம்பிப்போம். இந்த டிசம்பர் அஞ்சுலேருந்து அடுத்த டிசம்பர் அஞ்சுக்குள்ளோ ஒரு PGTRB எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். ஆனால் தேர்வு அடுத்த டிசம்பர் அஞ்சுக்குள்ள நடக்குமான்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதை நான் ரெண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன், இப்போவும் நான் சொல்லிடுறேன். டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். தேர்வு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நடக்கும்ன்றது என்னுடைய கணிப்பு. முன்னாடியே நடந்தால் உங்களுக்கும் சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம், சீக்கிரத்தில் வேலைக்கு போகலாம் இல்லையா? அப்போ இந்த டிசம்பர் அஞ்சுக்குள்ள வேற என்ன சார் நடக்கும் அப்படின்னா, இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் டிஆர்பின்னு ஒன்று இருக்கு இல்லை, அது தட்டு தடுமாறி திக்கி திணறி எக்ஸாம் முடியும். அதோட ரிசல்ட் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தான் வரும். அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் டிஆர்பி நாலாயிரம் பணியிடங்கள் அடுத்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள தேர்வு நடக்கும். அப்ஜெக்டிவ் டைப் இருக்கு, டிஸ்கிரிப்டிவ் டைப் இருக்கு, அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்கு, அதுக்கப்புறம் ரிசல்ட் இருக்கு, சாரி டென்டேட்டிவ் ரிசல்ட் இருக்கு, அப்ஜெக்ஷன் இருக்கு, ஃபைனல் ஆன்சர் கீ இருக்கு, அதுக்கப்புறம் சிவி இருக்கு, சிவிக்கு அப்புறம் ப்ரொவிஷன் லிஸ்ட் இருக்கு. நீங்களே கால்குலேட் பண்ணிக்க, நான் சொல்றது சரியா தவறா? அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் டிஆர்பி நாலாயிரம் உதவி பேராசிரியர் பணியிடங்கள் டிசம்பர் ஐந்துக்குள் தேர்வு வைத்து அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுத்துருவார்களா? இல்லை தேர்வு வச்சிடுவாங்க சார், அது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி தேர்வு நடக்கும், நியமனம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் அப்படின்றத நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஏன்னா the process is long. B O exam வரும், பிஓ எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனில் இடம்பெறும், அது கன்ஃபார்ம் பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷனில் டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானில் இடம்பெறும். சரி, அப்புறம் வேறு ஏதோ கேள்வி கேட்டுங்க, அதையும் சொல்லிட்டு நான் முக்கியமான ஒரு கேரக்டரை அறிமுகப்படுத்தணும். நான் ஜே ஜெயலலிதாவுக்கு அதிகமாக இந்த ஒரு கேரக்டரை அறிமுகப்படுத்தணும், இது முக்கியம். பிஓ எக்ஸாம் வரும் வரும் சொல்லியாச்சு. நீங்கள் மெசேஜ்லாம் கேட்டிருக்கீங்க, நான் கமெண்ட்லேயும் சொல்லிட்டேன், வாட்ஸ்அப்பில் வந்தீங்க அதுலேயும் சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப அதே கேட்காதீங்க. டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான்னு ஒன்று எடுத்துகிட்டு வராங்க, தற்காலிக ஆண்டு தேர்வு திட்ட அட்டவணை. அந்த தற்காலிக ஆண்டு தேர்வு திட்ட அட்டவணையில் பிஓ எக்ஸாம் வரும். அது எவ்வளோ பணியிடங்கள்ன்றது நமக்கு தெரியாது. அதே மாதிரி அது எப்போ எக்ஸாம் நடத்துவாங்க நமக்கு தெரியாது. இதோடு இதை விட்டுறது நல்லது. திரும்பவும் திரும்ப பிஓ வருமா, பிஓ எக்ஸாம் வருமான்னு கேட்காதீங்க, வரும். அதற்கான காலி பணியிடங்கள் இருக்கு, காலி பணியிடங்கள் இருக்கு, காலி பணியிடங்கள் உருவாகும், அதற்கான தேவை எதிர்காலத்தில் இருக்கு. ஏன்னா பிளாக் வைஸாக நிறைய பிரிக்கிறாங்க, ஸ்கூல்ஸ் எல்லாம் பிளாக் வைஸாக நிறைய பிரிக்கிறாங்க, அதனால அது தேவைப்படும். சரிங்களா? அப்புறம் இன்னைக்கு டைட்டிலே பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வருடத்தில் யாழ்மதியுடன் நான் உங்கள் ஆயிஷானந்த் சார்னு இருக்கும். யாழ்மதி யாருன்னா இவங்க தான். இந்த யாழ்மதின்றது இந்த குறுநாவலில் இருக்கின்ற ஒரு கேரக்டர். ஏன்னா இதுல ஏன் சார் இந்த நாவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, இப்போ நடந்து முடிந்த பிடிபிஆர்டி தேர்வு எழுதிய ஒரு ஆசிரியர், நம்மில் இருக்கின்ற ஒரு ஆசிரியர், தமிழ் பண்டிதர் பயிற்சி முடித்தவர், டிபிடி முடித்தவர் தாமோதரன். தாமோதரன் என்கின்ற ஒரு ஆசிரியர் எழுதிய குறுநாவல் இது. அவர் எனக்கு வந்து ஒரு நாள் மெசேஜ் பண்ணாரு, ஐயா உங்களுடைய வீட்டு விலாசத்தை அனுப்புங்க, நான் ஒரு நாவல் எழுதியிருக்கேன், அந்த நாவலை நீங்கள் படித்து பார்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். அப்படியா சரி அப்படின்னு சொல்லி வீட்டு அட்ரஸ் அனுப்புனேன். அனுப்பிச்ச பிறகு எனக்கு இந்த நாவல் வராதுன்னு தெரியும், இந்த நாவல் தான் வருதுன்னு தெரியும். நான் ஒரு நாவல் எழுதியிருக்கிறேன், அதை உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் படிங்க, நீங்கள் படிச்சாகணும் அப்படின்னு அனுப்புனார். அனுப்புனார், ரிசீவ் பண்ணிட்டேன்.
அது அந்த பார்சல் ஓப்பன் பண்ணும்போது தான் தெரிந்தது, ஆயிஷா எவ்வாறு ஆசிரியர்களை கேள்வி கணையால் அப்படியே துளைத்து எடுப்பாலோ அதே போலதான் யாழ்மதியும் ஆசிரியர்களை கேள்வி கணையால் துளைத்து எடுக்கும் ஒரு குழந்தை. இத குறுநாவலோட ஆரம்பமும் இறுதியுமே ரொம்ப சிறப்பா இருக்கு. உண்மையிலேயே சொல்றேன், இந்த இந்த எழுத்தாளர், இந்த நாவல் எழுதிய எழுத்தாளர் யாரும் எங்கேயோ தூரத்துல இல்லை, பிடிடிஆர்பி எழுதுன ஒரு ஆசிரியர். அதுல தமிழ் டிபார்ட்மெண்ட்ல தமிழ் பண்டிதர் பயிற்சி பொறுத்து அந்த டேர்ன் ரிசர்வ்டு நீங்க கேள்விப்பட்டீங்க. எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க? தமிழ் டிபார்ட்மெண்ட்ல பிடி டேர்ன் ரிசர்வ்னு ஒரு ஏழு போஸ்ட் இருக்கும். அந்த ஏழு போஸ்ட்ல ஒரு பணியிடத்தில் அவருக்கு இடம் இருக்கு. ஒரு பணியிடத்தில் அவருக்கு இடம் இருக்கு. ஆனால் ஆசிரியர் தேர்வு வாரியம் தமிழ் பண்டிதர் படித்தவர்களுக்கு பணி வாய்ப்பு கொடுக்க முடியாது, அதற்கு இப்போதைக்கு சட்ட வகையில் வழி இல்லை அப்படின்ற மாதிரி ரெண்டு கட்ட நிலைமையில இருக்காங்க. தேர்வு எழுதுறதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க, ஆனா இப்ப நியமனம் பண்றதுக்கு அனுமதி இல்லைன்றாங்க. இதை நம்ம அடுத்தடுத்த லைவ்ல இல்ல டைட்டில் ஏதாவது ஒண்ணு அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனா நமக்கு யாருன்றது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது தாமோதரன் என்கின்ற ஒரு ஆசிரியர் எழுதின அவ்வளோ சிறப்பா இருக்கு யாழ்மதி அப்படின்னு சொல்லிட்டு. இதுல ரொம்ப அழகா இருக்கும். இதை ஏன் எடுத்துன்னு கூட உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்க, கரெக்டுங்களா? டைட்டிலே பார்த்தீங்கன்னா யாதும் ஊரே யாவரும் யாரோ அப்படின்னு இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஆரம்பமே ரொம்ப அழகா இருந்தது. இதை அப்படியே வாசிச்சு முடிச்சிடலாம் லைவை. ஒரு ஆசிரியரை மிக சிறந்த ஆசிரியராக செதுக்குவது மாணவர்களிடமிருந்து வரக்கூடிய கேள்விகளே. இது எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? ஆக ரொம்ப ஆரம்பமே மிக சிறப்பா இருக்கும். ஒரு ஆசிரியரை மிக சிறந்த ஆசிரியராக செதுக்குவது மாணவர்களிடம் வரக்கூடிய கேள்விகளே. இந்த யாழ்மதி என்பது பார்த்தீங்கன்னா அதிக உண்மையும் கொஞ்சம் கற்பனையும் கலந்த ஒரு கதை. இது அப்படியே வச்சிரு. இந்த நாவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆயிஷா அகாடமி நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், இல்லை உங்களுக்கும் தெரியும். என்னை எனக்கு அனுப்புங்க சார், யாழ்மதி நாவல் எனக்கு அனுப்புங்கள் அப்படின்னா நான் உங்களுக்கு என்ன பண்ண, நான் அனுப்ப மாட்டேன், தாமோதரன் சார் நம்பரும் உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன். தமிழ் பண்டிதர் பயிற்சி முடித்த தமிழ் ஆசிரியர் தகுதியுடையவர் தாமோதரன் ஐயாவோட தொலைபேசி எண்ணம் உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன். அதில் நீங்கள் அவரை தொடர்பு கொண்டு இந்த நாவல் அவர் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறாரா இல்லை இதில் இருக்கிற இந்த விலைக்கு ஏற்ற மாதிரி அவர் நிர்ணயிக்கிறான்றது அவருடைய விருப்பம். ஏன்னா நாவல் உரிமையாளர் அவர் தான். இதோட விலையை பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் ருபீஸாக போட்டிருப்பார்.
விலை வந்து டுவெண்ட்டி நைன். இதை பொறுத்தவரையும் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். இந்த நாவல் படித்து முடித்த பிறகு நான் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் உங்களுக்கென்ற ஒரு சிறிய நூலகம் இருக்குது என்றால் அந்த சிறிய நூலகத்தில் இந்த யாழ் மதிக்கும் ஒரு இடம் ஒதுக்க வேண்டும். யாரெல்லாம் ஆசிரியர் ஆக வேண்டும் என்று ஒரு கனவோடு இருக்கிறீங்களோ, ஆயிஷாவை நீங்கள் வாசிக்க வேண்டும், யாழ்மதியையும் வாசிக்க வேண்டும். உங்கள் வீட்டில் ஆயிஷான்ற குறுநாவலும் இருக்கணும், யாழ்மதி என்ற குறுநாவலும் இருக்கணும். இந்த இரண்டு நாவலும் நீங்கள் ஒரு ஆசிரியராக இருந்தால் உங்களை சிறந்த ஆசிரியராக மாற்றுவதற்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கும். இது உதவி கிடையாது, இது ஒரு உங்களை தூண்டிக்கொண்டே இருக்கும். You are not a ordinary teacher, you are a extraordinary teacher அப்படின்னு ஒரு சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த நாவல்லாம் உங்களுக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்குன்றது என்னுடைய பரிந்துரை. இதை முடிச்சிடலாமா? தாமோதர் சார் நம்பர் அனுப்புகிறேன், நீங்கள் அவரை காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. நான் அந்த நாவலை பற்றி நான் அவர்கிட்ட இன்னமும் எதுவும் எக்ஸ்பிளைன் பண்ணல. படித்து முடிச்ச அப்புறம் அதை பற்றி எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல, எதுவும் சொல்ல. ஆனால் அந்த நாவலை உள்வாங்கி கொண்டு அது யாழ்மதியோட கேள்வி கணைகள் தமிழகத்தையும் இலங்கையையும் அதில் தமிழ் பற்றையும் அப்படியே பின்னி பிணைஞ்சு போயிட்டு இருக்கு. தமிழகம் இலங்கை, இந்த நாவலே பார்த்தீங்கன்னா தமிழகம் இலங்கை, இலங்கையிலிருந்து தமிழகத்தில் அகதியாக வந்த ஒரு நபரோட பிள்ளை தான் யாழ்மதி. அந்த யாழ்மதி குழந்தையாக வந்து தமிழகத்திலே வளர்கின்றான். அப்போ இவள் இலங்கை தேசத்தை சார்ந்தவளா, உன்னுடைய நேஷனாலிட்டி என்ன அப்படின்னு கேட்கும்போது நீ இலங்கை தேசத்தை சார்ந்தவளா இல்லை இந்தியாவை சார்ந்தவளா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது தமிழ்நாட்டில் எந்த ஸ்கூல்ல போய் எப்படி அகதின்னு சொல்லி அட்மிஷன் போட முடியும்? மிகப்பெரிய கேள்விகள் நிறைய இருக்கு அதில். இந்த யாழ்மதியை நீங்கள் படிக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் படிக்க தோன்றும். அது அவ்வளோதான் சொல்லுவேன். அதை சொல்லுவேன், உங்கள் சிறிய நூலகத்தில் இருக்கணும், நீங்கள் படித்து உணருங்க, ரசிங்க. லைவ் ஒரு பதிமூணு நிமிஷத்துல முடிச்சிடுறேன். ஒரு இங்கே என்னன்னா, கடந்த நான்கு வருடங்களில் செய்த பயணத்தை விட இதுக்கு மேலே செய்கின்ற பயணம் தான் மிக கடினமாக இருக்க போகிறது எனக்கும் ஆசிரியர்களுக்கும். ஒரு இந்த வீடியோவோட டைட்டில் இல்லை வீடியோவோட தம்ப்நெயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வச்சிருக்கிறத விட ஒன்று இன்னொன்று வைக்கல. என்னன்னா, அடையாளத்தை கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் அடையாளத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள், இந்த டைட்டில் தான் போடணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
இந்த பூ உலகில், இந்த ஆசிய கண்டத்தில், இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் தமிழகத்தில் ஆசிரியர் பணிக்கு படித்தவர்கள் வளரும் இளம் சமுதாயத்திற்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் அடையாளத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள், அடையாளத்தை பெறுவதற்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். வளரும் இளம் சமுதாயத்தினர், நீ ஒரு விஞ்ஞானி, நீ ஒரு கவிஞர், நீ ஒரு பொறியாளன், நீ ஒரு மருத்துவர், நீ ஒரு தொழில் அதிபர், உன்னிடத்தில் வரையும் கலை இருக்கிறது, உன்னிடத்தில் கவிதை புனையும் கலை இருக்கிறது, உன்னிடத்தில் கட்டுரை எழுதும் கலை இருக்கிறது, உன்னிடத்தில் பேச்சாற்றல் இருக்கிறது என்று அடையாளம் கொடுக்கக்கூடியவர்கள். நீ வந்து மிக சிறந்த அறிவியல் ஆராய்ச்சி செய்ய போகிறார், உன்னால் இந்த மானுடம் பயனடைய போகிறது, மனிதம் உன்னிடத்திலிருந்து அன்பும் அமைதியும் இந்த உலகத்தில் பரவ போகிறதுன்ற மாதிரி வளரும் இளைய சமுதாயத்துக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கக்கூடியவங்களுக்கு இந்த தமிழகத்தில் அடையாளமே இல்லாமல் போயிட்டு இருக்கு கடந்த நான்கு வருடங்களில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிஜிடிஆர்பிக்கு பிறகு. நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதுன்னா it's audible போட்டுருங்க, ஆடிபிள் அண்ட் விசிபிள். ஏன்னா இந்த இந்த மொபைலில் இருக்கிற இன்டர்நெட் ஆல்மோஸ்ட் டேட்டா காலி ஆயிடுச்சு, இருக்கிறது ஹை ஹை ரெசல்யூஷன் வீடியோ போல், அதனால் டேட்டா காலி ஆயிடுச்சு. லைவை நம்ம முடிச்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் அதை நான் முடிச்சு ஒரு nine minutes nine minutes live பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஒரு எனக்கு அமிச்ச ரெசிப்ட். சார் இந்த மாதிரி புக்கை அமிச்சிட்டேன் ஐயா, நூல் கிடைத்ததா? நூல் அனுப்பிவிட்டு நூல் கிடைத்ததான்னு கேட்டார். ஆக்சுவலாக அது நூல் இல்லை, அது வந்து ஒரு சரித்திரம். எதிர்கால ஒரு ஐந்து இல்லை ஒரு பத்து பதினைந்து இருபது வருடம் கழித்து போனால் கூட அந்த நாவலுக்கு கண்டிப்பாக ஒரு விருது கிடைக்கும் என்றது என்னுடைய நம்பிக்கை. அதான் எழுதியிருக்காரு. இந்த நாவல் பதினைந்துலேருந்து இருபது வருடம் கழித்து தாமோதரன் என்கின்ற ஒரு ஆசிரியருக்கு இலக்கியத்திற்கான இல்லை குறு நாவல் எழுதியதற்கான ஒரு சாகித்ய அகாடமி விருது கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. என்னுடைய வாழ்த்துக்கள் தாமோதரன் ஐயா அவர்களுக்கு, என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகளும் கூட. இந்த நாவலை எனக்கு அனுப்பியதுக்கு நன்றிகள். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தமிழகத்தில் ஒரு விருது இருக்கு, இந்திய அளவிலும் விருது இருக்கு. இந்த நாவலை படித்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சரி. அது வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷ காலகட்டம், அது படிக்கும்போது தெரியுது, பார்க்கலாம். திரும்பவுமா விஓ எக்ஸாம் S G T answer key result S G T answer key result வந்து அரசாங்கத்தோட கைகளில் இரும்பு பிடியாக இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சி வச்சுருக்கிறாங்க. அது நமக்கு தெரியல எப்போ வெளியிட போகிறாங்கன்ட்டு. ஓகே டீச்சர், லைவை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். லைவில் இந்த நேரலையில் கலந்து கொண்ட அத்தனை ஆசிரியர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். நான்கு வருட பயணம் முடிந்து விட்டது. நாளை இருந்து ஐந்தாவது வருட பயணம். இந்த ஐந்தாவது வருட பயணத்தில் Aayesha Academy Official, Aayesha News, Aayesha Teachers Family இந்த மூன்று சேனலில் ரன் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு இதுக்கு ஒரு மணி நேரம், இதுக்கு ஒரு மணி நேரம், இதுக்கு ஒரு மூணு மணி நேரம் போயிடுது. அடுத்து நாலாவது Aayesha Academy online guidance and coaching, P G T R B, assistant professor T R B, அப்புறம் இப்போ medical recruitment board, medical service recruitment board, அது தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலாவது மணி நேரம் அதுக்கு போயிடும். ஒரு ஐந்தாவது மணி நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம மொ மொபைலில் இருக்கிற இந்த குரூப்ஸ், டிஸ்ட்ரிக்ட் குரூப்ஸு, இந்த சப்ஜெக்ட் குரூப்ஸு, அதுக்கப்புறம் இந்த அரசாணைகள், நீதிமன்றத்து பேராணைகள், அப்புறம் டீச்சர்ஸ் கேட்குற கைடன்ஸ் கேள்விகள், அதெல்லாம் இங்கே ஒரு அஞ்சா ஒரு மணி நேரம் கிடையாது, கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம், ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் அப்படியே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுது. இந்த இடத்துல இருக்கிறதுலே பெரிய சேலஞ்சிங் என்ன அப்படின்னா, இந்த விஷயம் பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற வேலையும் பார்த்துட்டு எல்லாம் பண்ணும்போது நிறைய இடத்துல இழப்புகள் தான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மேனேஜ் பண்ணுறதுன்றது ஹைலி காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்குது. அட் ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் இருபத்தி நாலு மணி நேரத்தில் Aayesha Academy Official, Aayesha News, Aayesha Teachers Family, அப்புறம் அகாடமி ஒர்க்கு, அதுக்கப்புறம் டீச்சர்ஸ் கேட்குற கேள்விகள், அதற்கான பதில், அவங்க கேட்குற டவுட்ஸ், அதுக்கப்புறம் கோச்சிங் கைடன்ஸ்ன்னு சொல்லிட்டு, அப்புறம் இந்த ஃபேமிலி ஒர்க்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுன்றது it's a highly hard and difficult at present situation. எனக்கு அப்படி இருக்குது. நாளையிலிருந்து அதை கரெக்டாக பண்ணணும். இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது, இதை இந்த நேரத்தில் செய்ய வேண்டும், இதை இந்த நேரத்தில் செய்யக்கூடாது, இதை இந்த நேரத்தில் எதுவுமே செய்யக்கூடாது, அமைதியாக இருக்கணும். ஒரு நாளைக்கு மொபைலுக்கே லீவ் கொடுத்துடணும். டோட்டலாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கணும். அப்போ தான் மூளை சரியாக ஒர்க் ஆகும். ஓகே டீச்சர்ஸ், லைவை நான் க்ளோஸ். உங்களுக்கு பெரிய கேள்விகள் எதுவும் இல்லை. மீண்டும் அடுத்த நேரில் சந்திக்கும் வரை உங்களுடைய பிறகு உங்கள் ஆனந்த் சார். நீங்கள் ஏதாவது thank you, நன்றி அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அப்படியே லைவ் லாக் பண்ணிடுறேன். யாரும் சொல்கிற மாதிரி இல்லை. ஓகே ஃபைன், நாளை மீண்டும் சந்திப்போம்.